பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பீகார் தேர்தல் முடிவு தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை ஆட்டம் காண செய்திருக்கிறது. ஏன்னா நேற்று செய்தியாளர்கள் வந்துட்டு ஸ்டாலினை கேள்வி கேட்குறாங்க. ஸ்டாலின் கேள்விக்கு பதில் சொல்லாம ஓட்டம் பிடிக்கிறார் யா ஸ்டாலின். ஏன்னா பீகார் தேர்தலுக்கு இங்கிருந்து அங்கே போயிட்டு எஸ்ஐஆருக்கு போராட்டம் எல்லாம் நடத்திட்டு வந்தாரு, தேர்தலுக்கு பிரச்சாரம் எல்லாம் போய் பண்ணிட்டு வந்தார் இல்ல ஸ்டாலின். இப்ப தேர்தல் முடிவு வந்திருக்கு. உங்களுடைய பிரச்சாரத்தால் வந்த முடிவா அல்லது அங்கு கூட்டணி பிரச்சனையால் வந்த முடிவா? செய்தியாளர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்ல. ஒரு செய்தியாளரை கூட சந்திக்க துப்பில்லாத ஒரு முதலமைச்சரை என்னன்னு சொல்றது நம்ம தலையெழுத்து. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து, சாபக்கேடு. சரி, நம்ம தேர்தல் முடிவுக்கு வருவோம். பீகார் தேர்தல் முடிவுக்கு. பீகார் தேர்தல் வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்த முடிவு தானா அப்படின்னா இல்லை. நிதிஷ்குமாருடைய ஆட்சியில நிறைய அதிருப்திகள் இருக்கிறது அப்படின்னு பேச்சு இருந்தது. ஆனால் நிதிஷ்குமார் வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்கு இடஒதுக்கீடுகள் எல்லாம் மக்களுக்கு சரி செய்து கொடுத்து சில நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து செய்துட்டு தான் இருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நிதிஷ்குமாருடைய கேவலமான ஒரு முடிவு என்னன்னா, இப்ப எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருந்தாரு, ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடவும் கூட்டணி இருந்திருக்கிறாரு, ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியோடவும் கூட்டணி வச்சிருந்தாரு. இந்த மாதிரி எல்லாரும் கூடவும் அவர் கூட்டணி வச்சிருப்பாரு. ஆனா அவருக்கு எதிராக ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அங்கிருந்து அப்படியே ஆப்போசிட்டுக்கு தாவிடுவார். எப்படி நம்ம வடிவேலு மேடையில் இருந்தே இருக்கிற இடத்திலிருந்தே இன்னொரு கட்சிக்கு தாவுகின்ற திறமையும் தன்னம்பிக்கையும் எனக்கு ஒருவனுக்குத்தான் உண்டு என்று எப்படி நம்ம வடிவேலு பேசினாரோ அது அப்படியே களத்துல செஞ்சு காட்டினவர் தான் நம்ம நிதிஷ்குமார். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது, மறுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பல்ட்டி மன்னன் தான் நிதிஷ்குமார். ஆனால் கடந்த 5 ஆண்டு சில நல்ல விஷயங்களை ஓபிசி மக்களுக்கு நிறைய நன்மைகளை இந்த 5 ஆண்டுல செய்ததாக தெரிகிறது. அதன் அடிப்படையில தான் நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த தேர்தலில் பெற்ற இடங்களை விட குறைந்தது 35 இடங்களுக்கு மேல அதிகமாக பெற்றுட்டார். பீகாரின் சட்டமன்ற தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக 243. அந்த 243 தொகுதிகளில் ஐக்கிய ஜனதாதளம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் 101 தொகுதிகளிலும், பிஜேபி 101 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. மீதமுள்ள 41 தொகுதிகளை இன்னும் உள்ள இதர கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தது. அதே போன்று இந்த கூட்டணியில் இன்னொரு மிக முக்கியமான கட்சியாக பார்க்கப்படுவது லோக் ஜனசக்தி. இந்த லோக் ஜனசக்தி கட்சி வந்துட்டு ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி. இப்பொழுது ராம்விலாஸ் பஸ்வான் இல்லை, அவருடைய மகன் சிராஜ் பஸ்வான் அவர்கள் தான் இந்த கட்சியை வழிநடத்துகிறார். சிராஜ் பஸ்வான் அவர்கள் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை பீகார்ல பெற்றிருக்கிறார். அது ஒரு தலித் மக்களுக்கான ஒரு இயக்கமாக பார்க்கப்படுகிறது. இங்க இருக்கிற தலித் கட்சிகள் போன்று இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற தலித் கட்சி கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்துகளை அரங்கேற்றி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகின்ற இயக்கம் இங்க இருக்கிற தலித் இயக்கம். ஆனால் பீகார்ல இருக்கிற தலித் இயக்கம், சிராஜ் பஸ்வான் அவருடைய தலைமையில் இருக்கின்ற தலித் இயக்கம் அப்படியல்ல. உண்மையாகவே அங்கு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களின் பக்கம் நிற்கின்ற இயக்கம் தான் அந்த லோக் ஜனசக்தி இயக்கம். ஏன்னா ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் இருக்கும் பொழுது லோக் ஜனசக்தி பீகார்ல மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இயக்கமாகத்தான் இருந்தது. இன்று அந்த இயக்கத்தை இன்னும் ஒரு படி உயர்த்தி பிடித்து இருக்கிறார் அவருடைய மகன் சிராஜ் பஸ்வான் அவர்கள். இப்பொழுது பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி இந்த கட்சிகளினுடைய இந்த கூட்டணி பீகார்ல 243 தொகுதிகளில் 196 தொகுதிகளை இந்த கூட்டணி பிடிச்சிருச்சு. மிகப்பெரிய சாதனை பீகார்ல. ஏன்னா பீகார்ல ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மையிடம் 122. 122 இடங்கள்ல அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அறுதி பெரும்பான்மையுடன் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியும் கூட்டணியாக. அல்லது ஒரே ஒரு கட்சி 122 இடங்கள்ல வெற்றி பெற்றாலும் அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் அறுதி பெரும்பான்மையுடன். ஆனால் அங்கு யாரும் 120 தொகுதிகளுக்கு மேல போட்டியே இடலை, எல்லாருமே 120 தொகுதிகளுக்கு உள்ளதான் போட்டியிட்டாங்க. அதே போல எதிர்த்தரப்பு கூட்டணி மகாத்பந்தன் கூட்டணி. இந்த மகாத்பந்தன் கூட்டணி ராஷ்டிரிய ஜனதாதளம் 143 இடங்களிலும், காங்கிரஸ் கட்சி 61 இடங்களிலும், இந்திய கம்யூனிஸ்ட் 9 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 4 இடங்களிலும் போட்டியிட்டது. ஆனால் தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பார்க்காத பேர் இடியை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. இது இல்லாத PK Prashanth Kishore 243 தொகுதிகளிலும் அவர் தனியாக மூன்றாவது அணியாக களத்தில் நின்றார். ஆனால் அவர் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. நரேந்திர மோடியை பிரதமர் ஆக்கினாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சர் ஆக்கினாரு, ஜெகன்மோகன் ரெட்டியை முதலமைச்சர் ஆக்கினாரு, ஒன்னுத்துக்குமே உதவாத துண்டு சீட்டை கொண்டாந்து நம்ம தலையில கட்டிட்டு போனாரு. இதெல்லாம் செஞ்சது பிரசாந்த் கிஷோர். ஆனா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருக்கு ஒத்த சீட்டு இல்லை பீகார்ல. 234 தொகுதியில போட்டியிட்டு ஒத்த சீட்டு அவரால் வாங்க முடியல. ஊருக்கெல்லாம் வழிகாட்டுறாராம் இவரு, ஆனா இவருக்கு போறதுக்கான வழி தெரியல. நல்லா தானே இருக்குது.
ஆனா இன்னைக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு சீட்டு வாங்க முடியல, முட்டை போட்டு வச்சிருக்காரு. சரி, இவர் பிரசாந்த் கிஷோர் இப்படியாச்சா? காங்கிரஸ் நிலைமையை பாருங்க. காங்கிரஸ் உண்மையிலேயே இந்தியாவில் இனி ஒருபோதும் ஆளும் கட்சியா வரவே முடியாது. அந்த நிலைக்கு காங்கிரஸ் போயிடுச்சு, அது நல்லா தெரியுது. காங்கிரஸை மீட்டெடுப்பதற்கு இந்தியாவில் ஒரே ஒரு தலைவர் கூட இன்றைக்கு காங்கிரஸ்ல இல்லை. அதுதான் உண்மையான செய்தி. ஒருவேளை பிரியங்கா காந்தி வந்தா காங்கிரஸை மீட்டெடுத்துருவாங்கன்னா கண்டிப்பா நடக்காது. காரணம் என்னன்னா, நேரு குடும்பத்திலிருந்து யாரு வந்தாலும் இனி காங்கிரஸ் கட்சியை மீட்கவே முடியாது. ஏன்னா இந்த நேரு குடும்பத்தால தான் இந்தியாவை இந்த நிலை கொண்டாந்து வச்சிருக்காங்க. தொடர்ந்து 3-5 ஆண்டுகள், தொடர்ந்து 15 ஆண்டுகள் இங்க பிஜேபி தொடர்ந்து அதிகாரத்துக்கு வருதுன்னா, ஒரு முறை ஆட்சியை விட்டா அடுத்த முறை ஆட்சியை பிடிச்சிருவாங்க. எல்லா இடங்கள்லையும் இது நடக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு முறை ஆட்சியை விட்டா அடுத்த முறை அந்த எதிர்கட்சி ஆட்சி பிடிக்கிறதுக்கான அத்தனை வியூகங்களை வகுத்து ஆட்சி எப்படியான கைப்பற்றிடுவாங்க. இந்தியாவில் பல மாநிலங்கள், 31 மாநிலங்கள், எத்தனையோ மாநில கட்சிகள் இருக்கு. அந்தந்த மாநிலத்துல மாநில கட்சிகள் தான் ஆட்சி செய்யுது. தமிழ்நாட்டில் டிஎம்கே செய்யற மாதிரி ஆந்திர பிரதேசத்துல, தெலுங்கானா மாநிலங்கள்ல மாநில கட்சிகள் நிறைய இருக்கு, ஆட்சி செய்யற கட்சிகள். மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி ஆட்சி பண்றாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல பல மாநில கட்சிகள் ஆட்சி செய்யுது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இந்தியாவை 50 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் தலைவராக இருக்கின்ற திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க கூட திராணி இல்லாத ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எதற்கு? இவரை போயிட்டு இந்தியாவுடைய பிரதமர் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளர் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே காங்கிரஸ்காரங்க. உண்மையிலே காங்கிரஸ்காரங்களுக்கு நேரு குடும்பத்தை விட்டா உங்களுக்கு வக்கே கிடையாதா? நான் கேட்கிறேன். கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க காங்கிரஸ்ல, கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க காங்கிரஸ்ல. அதுல வந்துட்டு நேரு குடும்பம், இந்திரா குடும்பம், ராஜீவ் குடும்பம், இந்த குடும்பத்தை விட்டா உங்களுக்கு வேற யாருமே கிடையாதா? இது எல்லாமே ஒரே குடும்பம் தானே. இந்த மன்னர் வகையாரவை விட்டு வெளியே வந்தா உங்களால ஒரு நபரை காங்கிரசினுடைய தலைவராக கொண்டு வர முடியாதா? சுத்தி சுத்தி அந்த இடத்துலயே நீங்க வட்டம் போடுறதுனால தான் காங்கிரஸ் இந்தியாவுல நாசனமா போச்சு. காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் அப்படின்னு நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் பேசுற மாதிரி தான் இன்றைக்கு காங்கிரசினுடைய அவல நிலை இருக்கு. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வந்துட்டு திமுகவுடன் கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தா அந்த 10 சீட்டு கண்டிப்பா கிடைச்சிருக்காது. திமுக கூட்டணியில காங்கிரஸ் உள்ள நுழைஞ்சு தப்பிச்சிடுச்சு. இப்பொழுது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கழட்டி விட போறாங்க. காங்கிரஸ் வந்துட்டு விஜய் பக்கம் போகுமா இல்லை எந்த பக்கம் போகணும்னு தெரியாது. ஆனா கடைசியில திமுகவினுடைய சோழியை முடிச்சிருவாங்க. திமுகவுடைய சோழியை முடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் இனி நடக்கும். இப்பொழுது பீகாரில் வந்திருக்கின்ற இந்த தேர்தல் முடிவு 2026 தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்கும் அப்படின்னு பிஜேபிக்காரங்க பேச துவங்கியிருக்காங்க. எதிரொலிக்குமா தமிழ்நாட்டில் அப்படின்னா சொல்றதுக்கு இல்லை, தேர்தலில் எது வேணா நடக்கும்.
திமுக மீது மக்களுக்கு இருக்கின்ற அதிருப்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அலையாக கூட மாறலாம், சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக அதிமுக வலுவாக இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருக்கிறது. பிஜேபி அதிமுக கூட்டணியில இன்னும் சில முக்கியமான கட்சிகள்லாம் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அது ஒருவேளை உறுதியாகிவிட்டால் கண்டிப்பாக திமுக மண்ணை கவ்வும், அதுல சந்தேகமே இல்லை. இப்போ இந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சிக்கு 28 இடங்கள் கொடுத்தாங்க. அந்த 28 இடங்கள்ல அவர் 20 இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறார். 101 இடங்கள்ல போட்டியிட்ட பிஜேபி 81 இடங்களிலும், அதே போல 101 தொகுதிகளில் போட்டியிட்ட ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ்குமாருடைய கட்சி அவர்களும் 80 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த என்டிஏ கூட்டணி வந்துட்டு 202 இடங்களை ஒட்டுமொத்தமாக அள்ளி இருக்கிறது பீகார்ல. யார் முதல்வர் ஆவார்கள்? நிதிஷ்குமாருக்கு முதல்வர் பதவி கொடுப்பார்களா அல்லது பிஜேபி முதல்வர் பதவியில் அமருமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்களுக்கு முதல்வர் பதவி கொடுக்கல அப்படின்னா நிதிஷ்குமார் எதை வேண்டுமென்றாலும் செய்வார். அவருக்கு 80 இடங்கள் இருக்கிறது. லோக் ஜனசக்தி சிராக் பஸ்வான் அவர்களுக்கு 20 இடங்கள் இருக்கிறது. அதே போன்று அங்கு முஸ்லிம் இயக்கமான அசாதின் ஓவைசி அவருடைய கட்சிக்கு 5 இடங்கள் கிடைத்திருக்கிறது. இவர்களை எல்லாம் ஒன்றாக சிராக் பஸ்வான், ஓவைசி இவர்களை இணைத்து பிஜேபிக்கு தண்ணி காட்டினாலும் சொல்றதுக்கு இல்லை. இதே நிதிஷ்குமார் செய்ய தயங்க மாட்டார். நிதிஷ்குமார் அவர்களுக்கு முதல்வர் பதவி கொடுப்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பிஜேபி அதற்கு ஒப்புக்கொள்ளுமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. எது நடக்கும் என்பதை இன்றைக்கு முடிவெடுப்பார்கள் என்று தெரிகிறது. ஒருவேளை நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்றுவிட்டால் ஒரு நிலையான ஆட்சி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை நிதிஷுக்கு முதல்வர் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் 80 இடங்களை வைத்துக் கொண்டு நிதிஷ்குமார் அவர்கள் தூங்க மாட்டார். எந்த பல்ட்டியை வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் அடிப்பார். அதே போல எதிர்கட்சியாக இருக்கின்ற ராஷ்டிரிய ஜனதாதளம் தேஜஸ்வி யாதவுடைய கட்சிக்கு 28 இடங்கள் இருக்கிறது. ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சிக்கு 20 இடங்கள் இருக்கிறது. இது இரண்டும் சேர்த்தால் 48 இடங்கள். நிதிஷ்குமாருக்கு 80 இடங்கள் இருக்கிறது. மூன்றும் ஒன்றாக சேர்த்தால் 128 இடங்கள் வருகிறது. பீகாரில் ஆட்சி அமைக்க தேவையான இடம் 122. நிதிஷ்குமார் எதையும் செய்ய தயங்க மாட்டார். அப்படி ஒரு கேவலமான பிறவி நிதிஷ்குமார் என்பதை பீகார் மக்களும் அறிந்திருக்கிறார்கள். அது பிஜேபியை சார்ந்தவர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த முதலமைச்சர் தேர்வில் பிஜேபி என்ன முடிவெடுக்க போகிறது என்று இன்று தெரிந்துவிடும். என்ன நடக்கப் போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.